அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி யூசேஜ் வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது எங்கே வந்து அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் ஓட்டமடம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஓட்டமடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்ரு பஞ்சாயத்து பொதுத்தடத்தில் வந்து வந்துடும். ஸோ நம்மளுக்கு வந்து தடவசதி வந்து நீட்டாக அகலமாக தான் இருக்கும். மெயின் ரோட்டுக்கும் இந்த லேண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு 5 HP. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. நம்ம முதலீடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டு தான் இது. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. 30 லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு காமிக்கிறேன். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் 30 லட்சம் அப்படிங்கிறது ஒரு சொல்லும் விலைக்காக இருந்தாலும் நம்ம ஒரு 26 27 கண்டிஷன் பண்ணலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்சத்துக்கு மேலே தாங்க போயிட்டுருக்கு. இது ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் தான் வந்திருக்கு. இந்த லேண்டை வந்து நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டாவோ இல்லை விவசாயத்துக்கோ இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கட்டிக்கலாங்க. இன்டீரியராக கம்பெனிக்கு கட்டுறவங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். அந்தளவுக்கு நீளம் இருக்குது, அகலம் இருக்குது. எல்லா விதமான யூசேஜுக்குமே இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு செட் ஆகும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா சாயில்னு பார்த்தா நல்லா ரெட் சாயில் தான். உங்களுக்கு வந்து அது வீடியோ வந்து நல்லா கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த ஏரியாவில் ரேட்டு 35க்கு மேலே போயிட்டு இருக்கனால இது ஒன்று மட்டும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் வந்து குறைவான விலையில் பார்த்துக்கவங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களையுமே எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களும் நான் காமிக்கிறேங்க.